கடைசி நேர ட்விஸ்டா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அமைச்சர் சேகர் பாபு sengottaiyan ஐ சந்திச்சு பேசியிருக்கிறார்.
ம். ம்.
அவர் தலைமைச் செயலகத்துல சந்திச்சதுதான் ஊடகங்கள் எல்லோருக்கும் வந்து வெளிப்படையா தெரிஞ்சது. தலைமைச் செயலகத்துல சபாநாயகர் அறையில சந்திச்சது. ஆனா இன்னைக்கு காலையில sengottaiyanுடைய வீட்டுக்கு அமைச்சரவையில் இருக்கிற ஒரு முக்கிய அமைச்சர் போனார் அப்படிங்கிற தகவல்கள் இன்னைக்கு காலையிலேயே வந்திருந்தது.
ம்.
அதுவுமே வந்து சேகர் பாபு தான் அப்படின்னு சொல்றாங்க. கடைசி நேரத்துல திமுக ஒரு முயற்சியை முன்னெடுக்குது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளியே வருது.
ம்.
இதுல வந்து இரண்டு வகையான செய்திகள் இருக்கு. ஒண்ணு, திமுக தரப்புல கேட்கும்போது அவர் தவைக்கால சேரப்போறார் அப்படிங்கிறது வந்து தெளிவா தெரிஞ்சதுக்கு பிறகு, இன்னும் ஒண்ணு, அவர் அகாமடேட் பண்றதுக்கான எந்த இடமுமே திமுகல இல்லாதப்போ அவரை நாங்க எப்படி சேர்க்க முடியும்? இன்னும் வந்து ஈரோட்ல வந்து ஏற்கனவே அதிமுகவிலிருந்து வந்து இன்னைக்கு ஒரு ஆஹ் ஸ்ட்ராங்கான ஒரு அமைச்சரா வந்து முத்துசாமி இருக்கிறார். ஸோ அவர் இருக்கும்போது வந்து sengottaiyan எங்க அகாமடேட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. அதை தாண்டி ஒருவேளை sengottaiyanஐ கட்சியில சேர்க்கிறதுக்கு முடிவு பண்ணா அது வந்து இவ்வளவு பகிரங்கம், அதுவும் வந்து எல்லா ஊடகங்களும் இருக்கும்போது தலைமைச் செயலகத்துல போய் எதற்காக அந்த முயற்சிகளை வந்து நாங்க எடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து திமுக தரப்புல சொல்லப்படுது.